கந்தபுராணம் சென்ற வார கடைசி பாட்டு. ஆமையின் ஓட்டை பிரம்ம விஷ்ணுக்களின் சிரமாலைகள் நடுவே சேமமாய் அணிந்து கொண்டார் செயற்கரிய செய்த முருகன். தாமாகவே எதையும் செய்வார், சிறுவன் என்று இகழாதீர். இந்த வாரம் ஆறுமுகன் போர் செய்ய நினைத்து வருவாரேயானால் ஊரும் செல்வமும் அழியும், வளமும் வரமும் அழியும், வேருடன் குலமழியும். அவர் போருக்கு வராதது நம்மீது உள்ள கருணையால் தான். அவருக்கு சினம் தோன்றும் முன் உம்பரை சிறை விடுத்து அவரது திருவடிகளை வணங்கி எம்பிழை பொறுத்து அருளுமென வேண்டினால் இங்கிருந்து செல்வார். நாமும் நலமுடன் உய்வோம். நன்கு ஆய்ந்து சொன்னேன், யாம் பயந்தோம் என்று சிறிதளவும் எண்ண வேண்டாம். தாம் தீமனச்சூரன் குதித்தான். பிறகு கூறினான், அறிவிலியே, நீ ஒரு சிறுவனின் ஆற்றலை பற்றியும் சிறுவனின் தூதன் பற்றியும் நான் செய்ய வேண்டிய உரியது பற்றியும் கூறினாய். விரிவாக விளக்கமாக கூறினாய். இவற்றை உனக்கு சொல்லியது யார்? அதைச் சொல். சுவற்றை பிளப்பது போல் அவனை அப்படியே பிளக்கிறேன். தவற்றை நீ திரும்பச் செய்தால் உன்னை யமனிடம் அனுப்புவேன். இரணியன் மனதில் நினைத்தான், தந்தை அழியப் போகிறார், தரணியை விட்டு அவர் செல்லும் முன் நாம் செல்வோம் என பரணி என தாங்கும் புதல்வன் முடிவு செய்து கூறுவான். அப்பா, சிறுவன் எனது பிழையை பொறுத்தருளுங்கள், தப்பாமல் நான் போருக்குச் செல்கிறேன், விடை கொடுங்கள் எனச் செப்பினான். சூரன் மகிழ்ந்தான், விடை கொடுத்து அனுப்பினான். இரணியன் போர்க்கோலம் புனைந்தான். ஆயிரம் சிங்கங்கள் பூட்டப்பெற்ற ரதத்தில் ஏறி படைகளுடன் போர்க்களம் புகுந்தான். புறவியும் யானையும் சூரர்களும் அவனுடன் போருக்குச் சென்றனர். நாரதர் வீரபாகுவிடம் வந்தார். இரணியன் வருவதைச் சொன்னார். யாராலும் வெல்ல முடியாத இவனை நீதான் வெல்ல நேராக போருக்குச் செல் என வீர உரை பகன்றார். நீலன் இரணியனை எதிர்த்தான். அவனை உருட்டி மிதித்தான். காலன் போல் சண்டையிட்டதால் இரணியன் மார்பு பிளந்தது. வேலன் அருள் பெற்ற நீலன் அவனை துன்புறுத்தினான். இரணியன் மந்திரத்தைச் சொன்னான். அவனைப் போன்றே உருவம் தோன்றியது. பரணி பாடிய நீலன் அதை தண்டத்தால் அடித்தான். தரணி எங்கும் அவ்வுரு செல்ல நீலன் துரத்தினான். மயங்கிய உண்மையான இரணியன் எழுந்து தீக்கணைகளை விடுத்தான். தயங்கிய நீலன் திகைத்தான். வீரவாகு இதை கண்டார். புயங்களை உயர்த்தி தேரில் இரணியன் முன்பு வந்தார். ஞானப்படையை விடுத்தார். இரணியன் மாயை அழிந்தது. வானம் வியக்கப் போர் செய்தனர். இரணியன் வில், ஊனமில்லா தேர், கவசம் எல்லாம் விரைவில் அழிந்தன. அறிவாளி இரணியன் யோசித்தான். சிற்றப்பா அழிந்து விட்டார், பெரியவர் தந்தையும் இறப்பார். எல்லோரும் இறந்துவிட்டால் அரிய ஈமைக்கிரியைகளைச் செய்ய ஆள் வேண்டும். தாய் தந்தை பெற்று வளர்த்தது கடன் ஆற்ற. ஆயிரத்தெட்டு யுகங்கள் வாழ்ந்த தந்தை இறந்தால் சேயின் உயிரே கடமை ஈமக்கடன் செய்தலே. எள்ளும் தண்ணீரும் இறைப்பது. எனவே நான் மறைவேன். உள்ளும் முன் கடலில் மீனாக மறைந்து போனான். கள்ளமாய் மறைந்து சென்றாலும் அவன் கடமையுணர்வு பெரியது. வீரவாகு வெற்றிச் சங்கை ஊதினார். அவர் நினைத்திருந்தால் ஆரவாரிக்கும் கடலை வற்றச் செய்து இரணியனை எளிதில் கொல்லலாம். வீரன் ஒளி பகைவனை கொல்லான். வெற்றி முகத்துடன் திரும்பினார். சூரன் இரணியன் மறைந்த செய்தி அறிந்து வருந்தினான். வீரனாக அவன் புதல்வன் அக்னிமுகன் அவனிடம் வந்தான். ஆறா துயரிலிருந்த தந்தையிடம் விடைபெற்றான். பாட்டி உடுத்த வில்லையும் அஸ்திரங்களையும் எடுத்து புறப்பட்டான்.
வாட்டிய கவலை ஓட்டக் கடும்போர் புரிந்தான். ஈட்டியை ஏந்திய வீரபுரந்தரர் ஊழித்தீயென வந்தார். அசுர சேனாதிபதி சோமகண்டன் தலையை எளிதே அறுத்தார். விசும்பில் திரியும் மேகம் பெயருடைய மேகனை கொன்றார். சிசு அக்னிமுகன் வீரபுரந்தரரின் தேரையும் வில்லையும் உடைத்தான்.